Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இது உண்மையான ஜீவ சமாதி என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக கர்ண பிசாசினி பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் இது உண்மையான ஜீவ சமாதி பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். உடல் வயிற்று போகும், ஆனால் கெட்டு போகாது. இவர் இறக்கவில்லை, இவரது உயிர் தலையினுள் போய் அடங்கியிருக்கும். ஸோ அடக்கமானவர்னு சொல்லலாம். இறந்தவர் உடலில் மலம் ஜலம் வெளியே போகும், அதனால் நாறும். அடக்கமானவர்களுக்கு அப்படி நடக்காது. இறந்தவர் உடல் விரைத்து போகும். ஸோ கால்கட்டு நாடிக்கட்டுன்னு கட்டுவாங்க. ஆனால் அடக்கமானவர் உடல் வளைந்து கொடுக்கும் தன்மையோடு இருக்கும். இறந்தவர் முகம் அரண்டு போய் இருக்கும். அடக்கமானவர் முகம் இளஞ்சிரிப்போடு இருக்கும். அடக்கமானவரின் உடலில் கூன் குறைபாடுகள் இருந்தால் அது தன்னால் சரியாகி நிமிர்ந்து கொள்ளும். அடக்கமான உடல் எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் கெடாது. இறந்தவர் உடலோ 6 மாதத்திற்குள் சிதிலமடைந்து போயிடும். இறந்தவர் உடல் கனக்கும், அடக்கமானவரின் உடல் பூக்கூடை மேல் எடையின்றி இலகுவாய் இருக்கும். அடக்கமான உடலில் நேரம் ஆக ஆக வியர்வை கொடுக்கும். பொதுவாய் பிணத்தின் தொண்டை அடைப்பட்டுவிடும். ஆனால் அடக்கமானவரின் தொண்டையில் எவ்வளவு நீர் ஊற்றினாலும் அது தொண்டை வழியாய் இறங்கும். அடக்கமான உடல் என்றும் இளமை போல் தெரியும். அடக்கமான உடல் குளிர்ந்து போகாமல் எப்போதும் வெகு வெதுப்பான இளஞ்சூட்டில் இருக்கும். அதுதான் உயிர்ப்பு இருக்கும் என்பதற்கே அத்தாட்சி. இரத்த ஓட்டம் நிகழ்வதால் அந்த இளம் வெப்பம் உடலில் இருந்து இருக்கும். சித்தர்கள் சாகாவரம் போல் ஜீவ சமாதியில் இருக்காங்க என்பது நமக்கு தெரியும். எவ்வளவு வருடமானாலும் சாகா மாட்டார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அதனால் என்னதான் பயன்? சாவதில்லை, பசிப்பதில்லை, உடல் அழிவதில்லை, எல்லாம் ஓகே. ஆனால் செயலும் செய்யாமல் கோமா நிலை போன்ற நிலையில்தான் இருக்காங்க. செயலை செய்யவே போவதில்லை எனும்போது உயிரோடு இருந்தால் என்ன, ஆர் செத்தா என்ன? செத்த பிணமும் ஏதும் செய்ய போவதில்லை. உயிருடன் இருந்தும் பிணம் போல் செயலற்ற நிலையில் இருப்பவனும் ஏதும் செய்ய போவதில்லை. இறந்தவன் ஜீவன் முக்தன்னு இருவருமே இச்செயலும் செய்வதில்லை, செய்யப்போவதுமில்லை. தான் பிறகு ஏன் ஜீவ சமாதிக்கு போகணும்? அதை விட எளிதாய் இருப்பது பெட்டர் தானேன்னு கூட தோணலாம். அப்படின்னா இறப்பிற்கும் ஜீவ சமாதிக்கும் என்னதான் வித்தியாசம்? செயலை செய்ய போவதில்லை எனும்போது சாதாரணமாகவே கூட ஒருவன் இறக்கலாம் தானே. ஆனால் ஜீவ சமாதியை அடைவதில் நமக்கென்ன லாபம்? இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடித்திருந்தால் நீங்கள் ஞானிதான். நம்ம சேனலில் இது போன்று அரித பல தகவல்களை தெரிவிக்கிறேன். அடுத்ததாக கர்ண பிசாசினி பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கர்ண பிசாசினி என்னும் தேவதை யட்சணி வகையை சார்ந்ததுதான். கர்ண யட்சணி என்றும் ஒரு தேவதை உண்டு. அந்த தேவதையும் முக்காலமும் காதில் வந்து நீங்கள் நினைத்த கேள்விகளுக்கான குறி சொல்லும் இந்த சப்தம் ஒரு வகையான கீச்சு குரலில் அமையும். அந்த தேவதையைப் போலவே இந்த கர்ண பிசாசினி தேவதையும் குறி சொல்லக்கூடியதுதான். மற்ற குறி சொல்லும் தேவதைகளும் இந்த தேவதைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், மற்ற தேவதைகளை வைத்து குறி சொன்னால் உணர்ந்து சொல்ல வேண்டும். ஆனால் இந்த தேவதைகள் அப்படியல்ல. இந்த தேவதையானது காதில் வந்து பேசும். முதலில் சித்தி செய்யும் போது காதில் ஒரு வகையான இரைச்சல் சப்தம் கேட்கும். அதற்கு பிறகு அந்த இரைச்சல் சத்தமாக கேட்காது. அதற்கு பிறகுதான் அந்த தேவதை பேசும் சத்தம் கேட்கும், காதும் கேட்கும். காடு மலை போன்ற இடங்களிலிருந்து இந்த மந்திரத்தை அகோரிகள் தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதனால் இந்த உபாசனை செய்யும் போது மிகவும் பாதுகாப்புடன் செய்ய வேண்டும். குறிப்பாக உடல்கட்டு இல்லாமல் இதை செய்ய வேண்டாம். நிச்சயம் இதை குடும்ப வாழ்வில் இருப்பவர்கள் செய்ய வேண்டாம். அதேபோல் இதை வீட்டிலும் வைத்து பூஜை செய்ய வேண்டாம். மூல மந்திரம்: ஓம் கிரீம் சமன் சக்தி பகவதி கர்ண பிசாசினி சந்திர ரூபிணி வட்வட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 1,00,000 உருக்கள் ஏற்றி சித்தி செய்த பின்னர் அந்த தேவதையை கூப்பிட்டவுடன் வந்து உங்களிடம் பேசும். மன தைரியம் உள்ளவர்கள் மட்டும் முயற்சி செய்யலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.